சார் இப்போ வந்து சார் இப்போ நம்ம அடுத்த போகிறது வந்து அற்புதமான பாட்டு.
அடுத்து 2-3 பாட்டு ஒன்றாவே
இது வந்து கப்பலோட்டி தமிழன், அற்புதமான தேசபக்தி படம். இதில் வந்து என்று தனியும் இந்த சுதந்திர தாகம், அதை பற்றி ஒரு செஞ்சுருட்டி
அதான் செஞ்சுருட்டி ராகத்துல கப்பலோட்டி தமிழன் படத்துல இந்த திருச்சி லோகநாதன் பாடியுள்ள ஒரு பாடல், என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம், என்று தணியும் இந்த சுதந்திர தாகம். இது செஞ்சுருட்டியில இந்த இப்படி பண்ணியிருக்கார். இதே செஞ்சுருட்டியில அவரு பட்டினத்தார் படத்துல இன்னொரு பாட்டு, ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்றிரு, ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்றிரு, செல்வமெல்லாம் அன்றென்றிரு, உயர் செல்வமெல்லாம் அன்றென்றிரு, ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்றிரு, பசித்தோர் முகம் பார் நல்லறமும் நட்பும் நன்றென்றிரு, பசித்தோர் முகம் பார் நல்லறமும் நட்பும் நன்றென்றிரு, நடு நீங்காமலே நமக்கு இட்டபடி என்றென்றிரு, நடு நீங்காமலே நமக்கு இட்டபடி என்றென்றிரு, மனமே உனக்குபதேசம் இதே. இப்படி ஒரு அழகான பாடல் பட்டினத்தார் படத்துல இப்படி ரொம்ப அழகான ஒரு பாடலாக அந்த பாடல்.
ரொம்ப அற்புதமான பாடல். அப்பா அப்பா
இதற்கு பிறகு சிவகவி படத்துல சொல்லுங்க சார்.
சார் ஒரு நிமிஷம். இந்த பாடல் வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்குது. வந்து இந்த பட்டினத்தார் படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு ரீச் ஆக பெரிய வருத்தம்.
வருத்தம் அதுதான் டிஎம் சௌந்தர சொந்த படம் சார் அவருக்கு.
இது ஒரு சொந்த படமா? இது சொந்த படம் விஜயராமன்.
ஆமாம், ஜி ராமநாதன் சொந்த படம். எதிர்பார்த்தபடி போல. ஏன்னா டிஎம் சௌந்தரராஜன் அவருக்குமே நிறைய அதில் பிரச்சனைகள்லாம் வந்தது.
ஆமாம் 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 ஆமாம்.
அதில் பணப்பிரச்சனை அதெல்லாம் வந்திருக்கு. அதில் எந்த இதுலையும் அந்த அருமையான படம், நல்ல பாடல்கள், அந்த மாதிரி யாருமே செய்ய முடியாது.
அற்புதமான பாடல்கள், படம் அருமையான பாடல்கள்.
அவ்வளோ அற்புதமான பாடல்கள்.
ஆ அப்படியா?
அதில் ஒரு 12-13 பாடல்கள் இருக்குது.
வா,
அந்த எல்லா பாட்டும் பிரமாதமாக இருக்கும்.
ரொம்ப சூப்பர் எல்லா பாட்டுமே.
எல்லா பாட்டுமே அநேகமாக டிஎம் 1 2 தவிர டிஎம்எஸ் தான் எல்லா பாட்டுமே. ரொம்ப பிரமாதமான பாடல்கள் அடங்கிய ஒரு படம் அது. எதிர்பார்த்த அளவு போல. ஆனால் பாடல்கள் நிற்கிறது நிற்கும். ஏன்னா டிஎம்எஸ் நடிச்சிருக்காரு.
பாலுக்கு. ஆமாம். ஆ
அதனால அந்த அவருக்காகவும் அந்த பாடல்களுக்காகவும் அந்த படம் நிற்கிறது.
சார் படத்தை சார் இந்த சிவகங்கை படத்தில் எம்கேடி என்ன மாதிரி படம், எம்கேடி பாட்டு வள்ளலை பாடும் வாயால், அற்புதமான பாட்டு.
வள்ளலை பாடுவாங்க. அதாவது இந்த செஞ்சுருட்டின்னு வரும்போது ஜி ராமநாதனுக்கு எப்படி அந்த ஆபேரி கர்நாடக தேவகாந்தாரி ராகங்களோ அந்த மாதிரி அது அடுத்த வகையாக அவர் பண்ணது நிறைய பாடல்கள் செஞ்சுருட்டி ராகத்தில் தான்.
ஓ,
அந்த செஞ்சுருட்டி ராகத்துல இன்னும் ஒரு பாடலாக சிவகவி படத்திலிருந்து
சிவகவியில் வள்ளலை பாடும். அடுத்து நம்ம கேட்க போகிறது இந்த சாருகேசினாலே ஜி ராமநாதன் மறக்கவே முடியாது. ஒரு அற்புதமான பாடலை கொடுத்துருக்காரு சாருகேசியில். இந்த சாருகேசி ராகத்தை அவர் போட்ட மெட்டு வந்து இன்னும் யாராலும் போட முடியாது. அதில் வந்து 3 தீபாவளி கண்ட இடம் படம் வந்து ஹரிதாஸ் கைட்ரி தேட்டரில் ஓடி இருக்கு ஹரிதாஸ்.
பிராட்வே
சாரி,
திரையரங்கில் 110 வாரங்கள் ஓடி 3 தீபாவளிகளை கண்ட திரைப்படம்.
110 3 தீபாவளி கண்ட படம். அதில் வந்து இந்த மண்பலியிலே என்ற பாட்டு ஒன்று வருது. இந்த பாட்டு எங்கள் தாத்தா சொல்லியிருக்காரு, தஞ்சாவூர் நகர்லாம் அந்த காலத்தில் இந்த மைனர்லாம் இந்த பாட்டு பாட்டுலே இருப்பாங்களாம். அவ்வளோ அற்புதமான பாடல். அதை இப்போ கேட்போம்.
அது என்னன்னா, இப்போ இந்த மன்மதலீலை வென்றார் உண்டோ அந்த பாபநாசம் சிவன் அந்த ஹரிதாஸ் திரைப்படத்துல பாபநாசம் சிவன் ஒரு பாட்டு வரிகளை சொல்லும் போதே அவர் ராகத்தோடு தான் சொல்லுவாராம்.
ஓ ஓ,
அதனால பாபநாசம் சிவன் வரும்போது ஜி ராமநாதன் வெறும் ஆர்கெஸ்ட்ரா மட்டும்தான். அதை மெட்டெல்லாம் பாபநாசம் சிவன் தான்.
மெட்டார் தான் போடுவார் பாபநாசம். ஓ,
ஆனால் இது ஜி ராமநாதன் எந்த அளவு அழகு பண்ணினார்ன்றது தான் அது. அதனால தான் அது ஜி ராமநாதன் பெயர் நிற்கிறதே தவிர எல்லா இந்த சிவகவி வள்ளலை பாடும் வாயால் எல்லாமே எல்லாமே இந்த செஞ்சுருட்டி இது எல்லாமே வந்து பாபநாசம் சிவன் சொல்லும் போதே ராகத்தோடு தான் சொல்லுவாராம்.
எல்லாமே. ஆஹா, ஓ, இப்போ
அவருக்கு சாதாரணமாக பாட்டு சொல்ல தெரியாது. அவர் ஒரு பாட்டு நீ சொல்லுன்னா உடனே அப்படிதான் சொல்லுவார்.
ராகத்தோடு சொல்லுவார்.
ஆமாம், அவருக்கு ஒரு பாட்டு எழுதும் போதே ராகத்தோடு தான் வரும். அந்த மாதிரி அவரோட உண்மையான பேர் போலகம் ராமையா ஐயர் தான் பேர் அவருக்கு. போலகம் ராமையா ஐயர் தான் பேர் அவருக்கு. பாபநாசம் சிவன்றது ஒரு மிஸ்நாமர்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அது வேற வேற நிகழ்ச்சியில் பார்ப்போம். இப்போ என்னன்னா இந்த மன்மதலீலை வென்றார் உண்ட பாடலை கொஞ்சம் பார்ப்போம். அது
இந்த சாருகேசி ராகத்தில் வந்து மதுரை வீரன் படத்தில் ஒரு பாட்டு வரும், ஆடால் காணீரோன்னு. இந்த பாட்டில் வந்து இந்த திருவிழாவில் ஃபுல்லாக அப்படியே கொண்டு வந்துருவாங்க. வந்து இந்த பத்மினி ஒரு டான்ஸ் ஆடிருப்பாங்க பாருங்கள், இன்றைக்கும் கண்முன்னாடி நிற்கிறது. அந்த பாடலை சுந்தரம் அவர் பேசுவார் பற்றி.
உடுமலை நாராயண கவி அவர்கள் இயற்றியுள்ள ஒரு பாடல் ஆடல் கனவு என்பது சிவனுடைய திருவிளையாடல்களை அந்த அந்த தொகுப்பாக ஒரு பாடலை ரொம்ப அழகாக செய்திருக்கிறார்கள்.
சாருகேசின்னா இந்த பாடலை வந்து மிஸ் பண்ணவே முடியாது. வந்து சாருகேசி தான் பளிச்சுக்கு ஞாபகம் வருது, வசந்த முல்லை போலே வரும். அந்த சிவாஜியுடைய ஆக்ஷனும் இந்த ஸ்ரீமேஷ் பாட்டும் அந்த ஸ்ரீமேஷோட பாவத்தை சுந்தர் அப்படியே கொண்டு வருவார்.
அதாவது வசந்தம், அதாவது இந்த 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 சிவகவி இந்த ஹரிதாஸ் படத்தில் மன்மதலீலை பாடலை தழுவி அதே போல் செய்ய வேண்டும் என்று செஞ்ச ஒரு பாடலாகத்தான் தெரிகிறது.
வாங்க தரோம், வாங்க சார்.
ஜி ராமநாத் அவர்கள் மருதகாசியின் பாடல், அருமையான பாடல். வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் வெண்புறாவே, வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் வெண்புறாவே, மாயமெல்லாம் நான் அறிவேனே வா வா ஓடி வா, வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் வெண்புறாவே, மாயமெல்லாம் நான் அறிவேனே வா வா ஓடி வா, வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் வெண்புறாவே. சிந்தனை விருந்தாகி ஜீவிய கனவாகி, சிந்தனை விருந்தாகி ஜீவிய கனவாகி, விந்தைகள் புரிந்தாய் நான் அறியாமலே. சிந்தனை விருந்தாகி ஜீவிய கனவாகி, விந்தைகள் புரிந்தாய் நான் அறியாமலே. மந்திர கண்ணாலே தந்திர வலை வீசும் சுந்தர வடிவே உன் எழில் காணவா, மந்திர கண்ணாலே தந்திர வலை வீசும் சுந்தர வடிவே உன் எழில் காணவா. இந்திரவில் நீயே சந்திர ஒளி நீயே, இந்திரவில் நீயே சந்திர ஒளி நீயே, இடிலா உனையே என் மனம் நாடுதே, இடிலா உனையே என் மனம் நாடுதே. வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் வெண்புறாவே, பாயமெல்லாம் நான் அறிவேனே வா வா ஓடி வா, வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் வெண்புறாவே.
டிஎம்எஸ் பாவத்தை அப்படியே கொண்டு வந்துட்டார் சுந்தர் சார் வந்து. இப்போ நம்ம அடுத்த இப்போ இந்த ராகம் வந்து இந்த குறிஞ்சி ராகம். இந்த குறிஞ்சி ராகத்தில் வந்து ஒரு படம் வந்து டிஎம்எஸ்டே தூக்கி நிறுத்துது, அதுதான் தூக்கு தூக்கி. அந்த படத்துலேருந்து சுந்தரி சௌந்தரி அந்த படத்தை நம்ம பார்ப்போம்.
சுந்தரி சௌந்தரி நிரந்தரியே.
அதாவது இந்த ஜி ராமநாதன் நம்ம எப்படி கர்நாடக தேவகந்தாரி செஞ்சுருட்டிலாம் சொல்கிறோமோ அந்த வரிசையில் குறிஞ்சி ராகத்தில் நிறைய பாடல்கள் செய்திருக்கிறார். அந்த வகையில் இந்த பாடல் வந்து மருதகாசி அவர்கள் இயற்றி தூக்கு தூக்கி படத்திலிருந்து நாம பி லீலா, ஏ பி கோமலா அவர்கள் பாடியுள்ள ஒரு பாடல். இதில் என்ன விசேஷம்னா, இந்த நாங்கள் 1996ஆம் ஆண்டு ஏப்ரல் 28ஆம் தேதி ஜி ராமநாதன் நிகழ்ச்சி வைக்கும்போது நானும் பி லீலாவும் இந்த பாடலை பாடினோம்.
ஓ அப்பா, ஆஹா
பின்பு 2001ஆம் ஆண்டு ஏ பி கோமலா நிகழ்ச்சி வைக்கும்போது நானும் ஏ பி கோமலாவும் இந்த பாடலை பாடினோம்.
ஆ,
அந்த பெருமை எனக்கு என்றும் உண்டு.
அந்த பெருமை என்றும் உண்டு உங்களுக்கு.
ஆமா, அந்த பெருமை ரொம்ப ரொம்பவே உண்டு.
இப்போ அடுத்த வந்து சதாரம் படத்தில் வந்து இந்த குறிஞ்சி ராகத்தில் அமைஞ்ச பாடல் ஒன்றும்.
அது கொஞ்சம் பானுமதி பாடின ஒரு பாடல். அது ஒரு 2 வரி தான் பாடுறோம். என் தாயே ஏழை முகம் பார்த்தருள் நீயே, என் தாயே ஏழை முகம் பார்த்தருள் நீயே, தாண்டவமாடிய மாயே.
படத்தில் குறிஞ்சியில் வந்து அற்புதமான பாடல். இந்த பாட்டை கேட்டு மனம் முருகாத யாரும் இருக்க முடியாது. மனம் கணிந்தறிவால் வேல்முருகான்னு எஸ் வரலட்சுமி பாட்டு பாடம் வீரபாண்டிய கட்டபொம்மன்.
என்ன அற்புதமான பாடல் சார் இது. இந்த வரலட்சுமி கோயில் போதுமோ?
வரலட்சுமி, நம்ம வரலட்சுமி பத்தி சொல்றதுக்கு என்ன இருக்கு? அவங்க பெரிய ஒரு அற்புதமான ஒரு பாடகர்.
சார் சுந்தர் சார், ஒரு இது இந்த வீர் சுந்தரத்தை வந்து ஏன் யாரும் பயன்படுத்திக்கல? இல்லை பெரிய அற்புதமான பாடகர்.
இல்ல, வி என் சுந்தரம் நிறைய பாடல்கள் பாடியிருக்காரு சார்.
சின்னஞ்சிறு கிளியே அவர் தான் பாடியிருக்காரு.
எந்த
இல்ல, வி என் சுந்தரம் நிறைய பாட்டு பாடியிருக்காரு. நிறைய அந்த கால 40ஸ்லேருந்து நிறைய பாடிருக்காரு அவரு.
இன்ஸ்பெக்டர் படத்துல எல்லாம் ரொம்ப ஜோரா பாடியிருக்காரு.
இன்ஸ்பெக்டர் படத்துல வருவாய் மனமோகனா பாடிருக்காரு.
ரொம்ப
அப்புறம் பதிபக்தியில பாடியிருக்காரு வி என் சுந்தரம், சந்திரபாபு, தெனாலிராமன்ல நிறைய பாடியிருக்காரு.
பக்க மார்க்கெட்டில் பாடியிருக்கார்.
காத்தவராயன்ல ஒரு பாட்டு பாடியிருக்காரு. அப்புறம் நிறைய பாட்டு இருக்காரு சார் வி என் சுந்தரம்.
விஸ்வநாதன் மியூசிக்கில் பாடியிருக்கார்.
விஸ்வநாதராமர் தெனாலிராமன்ல பாடிருக்காரு. விஸ்வநாதராமர் மகாதேவ் மியூசிக்ல தான் வி என் சுந்தரம் பாடினதா தெரியல, மகாதேவ் மியூசிக்ல பாடு.
கல்யாணம்
அது டிஜி லிங்கப்பால பாடியிருக்கார். அதான் இந்த அழகே அழகே பெண் வடிவமான பிம்பமே அது பாடிருக்கார். கவியின் கனவில் அதுவும் அவர் தான் பாடிருக்கார். அது மாதிரி நிறைய பாடிருக்கார்.
அப்புறம் டிஆர் ராமநாதன் மியூசிக்கில் பாடியிருக்கார். நானே ராஜால லீலாவோட பாடியிருக்கார்.
நானே ராஜால அருமையான பாட்டு, சிந்து பாடும் தென்றல் வந்து இன்பம் பொங்க வீசுது. அதுல ரொம்ப அழகா பாடி என்ன அழகான இடம் அதெல்லாம். அது தனியா வச்சு
இன்ஸ்பெக்டர்ல கூட நல்லா
வருவாய் மன மோகனா சிம்மேந்திரமதி ராகத்துல ஒரு பாடல் அது.
ஆர்எஸ்
மணமாலை மணமாலை இல்லை மணமாலை மணமாலை இல்லை மணமாலை எல்லாம் வரலாம்.
அம்பிகாபதியில அந்த கம்பர் பாடுற பாட்டு மணமகள், அதுல எல்லாமே அவர் தான் பாடுறாரு.
அப்புறம் வந்து சார்
அது இது அது வந்து இது குமாரராஜா படத்துலையும் பாடியிருக்காரு.
இப்போ நெக்ஸ்ட் வந்து
பருவகால வார்த்தையெல்லாம் இருக்கு இன்ஸ்பெக்டர்ல, பருவகால வார்த்தையெல்லாம் இருக்கு.
ஆமா,
என்ன மணமகள் அவங்க மணமகள்
இப்போ அடுத்தது வந்து
குமாரராஜா மணமகளா மணமகளாக வரும் மங்கையவளோயல் மருமகளாய் இருக்க தகுந்தவளோ மணமகளாக வரும் மங்கையவளோ.
தோடி தோடி பாட்டு கேடி கேடி.
கேடி சந்தானம் தோடி, ஒரு பக்கம் கேடி ஒரு பக்கம் தோடி, அங்க பாப்பா.
சார் பாப்பா சார் இப்போ வந்து அடுத்தது வந்து இந்த காம்போதி ராகம் வந்து இந்த காம்போதி ஆண்டவனே இல்லையன்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
காம்போதி காம்போதி. ஆமா, காம்போதி ராகத்துல ராமநாதன் இந்த மாதிரி அடுத்த ஃபேவரட், இந்த குறிஞ்சி இது செஞ்சுருட்டிலாம் மாதிரி அடுத்த ஃபேவரட் ராமநாத ஐயரோட ராகம் காம்போதி. இந்த காம்போதி ராகத்துல நிறைய பாடல் பண்ணியிருக்கார். நம்ம ஒரு சில பாடல்களை இங்கே பாட போகிறோம்.
ராணி லலிதாங்கியில
முதல்ல ராணி லலிதாங்கி படத்துல டி.எம். சௌந்தரராஜன் பாடியுள்ள ஒரு பாடல், தஞ்சை ராமையதாஸ் இயற்றியுள்ள ஒரு பாடல். ஆண்டவன் நீ இல்லையே ஆண்டவனே இல்லையே, ஆண்டவனே இல்லையே, தில்லை தாண்டவனே உன் போல் தாரணி மீதினிலே ஆண்டவனே இல்லையே, தில்லை தாண்டவனே உன் போல் தாரணி மீதினிலே ஆண்டவனே இல்லையே. அலைமகள் தலை மீது நிலையானதே, அலைமகள் தலை மீது நிலையானதேன், மலைமகள் இடப்பாகம் மறைவானதேன். அலைமகள் தலை மீது நிலையானதேன், மலைமகள் இடப்பாகம் மறைவானதேன். உலகமே உனை தேடும் ஒளியானதேன், உலகமே உனை தேடும் ஒளியானதேன். உனையல்லாது ஒரு துரும்பும் அசையாது, உண்மையாவும் புரியாது உலகிலே ஆண்டவனே இல்லையே, தில்லை தாண்டவனே உன் போல் தாரணி மீதி நிலை ஆண்டவனே இல்லையே.
அப்பா அப்பா நான் பயந்து ஆண்டமே இல்லையா ஒன்று. அப்புறம் பட்டினத்தாரில் வந்து தயாபரா ஒரு பாட்டு ஒன்று.
அதுவும் காம்போதி. தயா பராமகேஸ்வரா அருள் தர வேணும் என் இறைவனே, தயா பராமகேஸ்வரா அருள் தர வேணும் என் இறைவனே. கலாஞான வடிவான அமலனே, நடன கலாஞான வடிவான அமலனே, அருள் தரும் கதை பாலனே ஜெகதீசனே. ஆ ஜெகதீசனே.
இந்த அடுத்தது சார், இந்த அம்பிகாபதி படத்தில் அம்பிகாபதி படம் இருக்கு, ஒரு சூப்பர் பாட்டு வந்து வழிபாடு மயிலின் துணையில வெப்பு, அதை பற்றி கொஞ்சம் பாடுங்க.
ஓ ஆமாம். அம்பிகாபதி படத்துல வடிவேலும் மயிலும் துணை, சொல்வளமார் செந்தமிழால் சந்ததமும் கந்தனை பாட வடிவேலும் மயிலும் துணை. சொல்வளமார் செந்தமிழால் சந்ததமும் கந்தனை பாட வடிவேலும் மயிலும் துணை. இது வந்து மணிரங்கு ராகத்துல ஆரம்பிப்பாரு. அதுக்கப்புறம் காம்போதி ராகத்துல தான் கேடி சந்தானம் கலக்குவார். அது தமிழ் மாலை தனை சூடுவார், தமிழ் மாலை தனை சூடுவார், கொன்றை தளிர் மாலை மலர் மாலை ஜப மாலையுடன் சந்த தமிழ் மாலை தனை சூடுவார்.
ஒண்டர்ஃபுல் ஒண்டர்ஃபுல். அப்பா என்ன என்ன இது
கேடி சந்தானம் இயற்றியுள்ள ஒரு பாடல்.
கேலி சந்தான பாட்டு. அப்புறம் சார் இந்த கல்யாண ராகம் எடுத்த உடனே என்ன மாதிரி அற்புதமான பாடல். கே மகாநாட்டம் அந்த ராகம் தொழாத ஆளே இல்லை,
ஆமாம். அடுத்த பாடல் கல்யாண ராகத்தில் நாம் இப்பொழுது வழங்க போகும் இந்த பாடல், அதாவது ஜி ராம இப்படி கல்யாண ராகத்தில் இப்படி செய்ய முடியுமா அப்படின்னு நினைக்கிற ஒரு பாடல்.
அவ்வளோ அற்புதம்.
சித்தூர் ராணி பத்மினி படத்திலிருந்து சீர்காழி பாடியுள்ள ஒரு பாடல். வார்த்தையில் அடங்காது வர்ணிக்க முடியாதுன்னு ஒரு பாடல். பார்த்து கொண்டிருந்தாலே போதும், உடுமலை நாராயண கவியின் பாடல். இந்த பாட்டை வந்து எதுக்கு சீர்காழி கிட்ட கொடுத்ததுக்கு என்ன காரணம்ன்றது ரொம்ப தெரியல. ஏன்னா ஏன் டிஎம்எஸ் கொடுக்கல? ஏன்னா அதுல வர ஸ்வரங்கள், அந்த ஸ்வர கோர்வைகள், அந்த ஸ்வரங்கள் அமைப்பு அது டிஎம்எஸ் ஆல பாட முடியுமான்ற அளவு இருக்கு. சீர்காழி பாடுறது ஒரு பக்கம் இருக்கு, சிவாஜியோட வாயசைப்பு அப்படி ஸ்வரங்கள் எப்படி எப்படி வருது அவருக்கு?
அவரே பண்ற மாதிரி இருக்கு.
இல்லை ஸ்வரங்கள் பொதுவா இந்த மாதிரி ரொம்ப ஸ்வரங்கள் வர பாடலா இருந்தாக்க அந்த சாங் வரும்போது அந்த டான்ஸை காமிச்சிருவாங்க, இவர் வாயசிக்கிறது காமிக்க மாட்டாங்க. இதுல இவரு
க்ளோஸ்அப்ல
இல்லை, அவரை தனியாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான்.
எப்படி பிராக்டிஸ், எப்படி சார் ஒரு சங்கீத வித்வான்
அது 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 கிஃப்ட் சார், அது
சொல்லுங்க.
கிஃப்ட்
கிஃப்ட் தான்.